உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
விபூதியை பாராட்டுற அளவுக்கோ இல்லை நம்ம கும்பிடுற அளவுக்கோ மதிக்கிற அளவுக்கோ திலகத்தை மதிக்கிறது இல்லையே, இது ஏன் சார்?
ஆன்டிபயாட்டிக் அந்த குங்குமத்தை வச்சுக்கிட்டிங்கனாவே பல நோய்கள் வராது. அந்தளவுக்கு ஆன்டிபயாட்டிக் இருக்குது. திருநீரும் அதே மாதிரி தான். நெத்தியில் திருநீர் பூசுறவங்களுக்கு தலைவலியே வராது. ஏன் திருநீருக்கு உயர்வு அப்படின்னு கேட்டால், இந்த உலகத்திலேயே அழிவு நாள், அதாவது எக்ஸ்பிரி டேட் இல்லாத ஒரே பொருள்னா திருநீர் மட்டும்தான். ஏன் இந்த உலகமே எக்ஸ்பிரி ஆனாலும் அது திருநீராகத்தான் மாறும். அடுப்பு சாம்பலை இந்த விஷம் தீண்டியவர்கள், இந்த தேள் கடிச்சவங்களுக்கெல்லாம் கொடுத்தா அந்த விஷம் உடனே முறிக்கப்படுகிறது. அப்பேற்பட்ட வகையில் அடுப்பு சாம்பல் தான் திருநீராகவே மாறுகிறது. ஏங்க, கோயில் குளத்தை அசுத்தப்படுத்தினா ஆண்டவன் கோவப்படுவாரா சந்தோஷப்படுவாரா?
கோவப்படுவார் சார்.
யாரோ சொல்கிறாங்க இருக்காங்கன்னா ஏதாவது இடணும்னு சொன்னால் அந்த குளத்தில் மூழ்கி நம்மளுடைய தீய குணங்களை வைக்கணும். நம்ம துணிகளை விட்டுட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கக்கூடாது.
கந்தர் அலங்காரத்துல வந்து நிறைய பாடல்கள் இருக்கு. ஒரு கடவுளுக்கு மட்டும் இப்படி தனித்தனியா பாடல்கள் இருக்க காரணம் என்ன?
பாடக்கூடிய அருணகிரிநாதரோ அருளாளர்களோ இதற்காக அப்படின்னு பாடலை. எந்த பாடலை பாடினாலும் கண்டிப்பாக எல்லா நன்மையும் நடக்கும். குறிப்பாக இப்போ பாருங்களேன், கந்தர் அனுபூதியில் ஒரு பாட்டு.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். ஆன்மீகம் சம்பந்தமா நிறைய விஷயங்கள் நம்ம சேனல்ல பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில ஆன்மீகம்னா என்ன, ஆன்மீகத்துல என்னென்ன விஷயங்களை எப்படி அணுகணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நிறைய விஷயங்களை ரொம்ப தெளிவா கொடுத்துட்டு இருக்காரு பேராசிரியர் siva sathish அவர்கள். இன்னைக்கு நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
மற்ற மதங்கள்ல வந்து இந்த விஷயம் நடக்கணும்னா இந்த இடத்துக்கு போகணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்றேன், திருமணம் நடக்கணும்னா நீங்க இந்த கோவில் போகணும்,
ம்
உங்களுக்கு வந்து குழந்தை பிறக்கணும்னா இந்த கோவில் போகணுன்ட்டு மற்ற மதங்கள்ல அந்த மாதிரியான விஷயங்களே கிடையாது.
ம்
ஆனா இந்து மதத்துல நிறைய விஷயங்கள் இருக்கு. வீடு கட்டணுமா நீங்க இந்த கோவிலுக்கு போகணும், வாழ்க்கையில செல்வம் செழிப்போட வாழணுமா ஒரு கோவிலுக்கு போகணும், கல்யாணம் நடக்க ஒரு கோவில், கல்யாணம் நடக்க பல ஆயிரம் கோயில்கள் இருக்கு, குழந்தை பிறக்க பல ஆயிரம் கோயில்கள் இருக்கு, குழந்தை சுகப்பிரசவமா பிறக்கிறதுக்கு கோவில் இருக்கு, எனக்கு அடுத்த பிறவியே வேண்டாம் அப்படின்னா அதுக்கு கும்பிடுறதுக்கும் கோவில் இருக்கு.
ம் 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 ம்
இந்த பர்டிகுலர் ரீசன் வச்சு கோவில்கள் வர்றதுக்கான காரணம் என்ன சார்?
வாரியார் சுவாமிகள் தான் சொல்லுவாங்க இதுக்கு காரணம். மற்ற மதங்கள் எப்படின்னு தெரியல, இது வந்து யூனிவர்சிட்டி. இங்கே ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. அதாவது ஒரு கடவுளை கும்பிட்டாவே எல்லாமே செய்வார். ஆனாலும் கூட கர்ப்பரக்ஷாம்பிகை அப்படின்னா கருகாத்த நாயகியாக இருக்கா, அவ எல்லாத்தையுமே காக்கக்கூடியவள் தான். அவன் கருவை காத்தாள் அப்படின்னு சொன்னால், ஓ இவ்வளோ கும்பிட்டா நமக்கு கரு காக்கப்படும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. இப்போ தாயுமானவர் சுவாமி எங்கள் திருச்சியில் அவர் வந்து பிரசவம் வந்து பார்த்தாரு. பிரசவம் மட்டுமா பார்த்தாரு, இந்த உலகத்தையே பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஆனால் பிரசவம் பார்த்தாரு. அப்படி இருக்கும்போது அந்த தலத்தில் சாமியை கும்பிட்டோன்னு வச்சுக்கங்களேன், கண்டிப்பாக சுகப்பிரசவம் நடைபெறும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையின் மூலமாக நடக்கிறது. அதனால் இது வந்து ஆப்ஷன்ஸ் அதிகமாக இருக்குது.
நீங்கள் முருகப்பெருமானை கும்பிட்டே சுகப்பிரசவம் நடக்கும்னு நினைச்சாலும் முருகப்பெருமான் கொடுப்பாரு. ஆனாலும் கூட அந்த கடவுள் அதை செஞ்சிருக்காரு அப்படிங்கும்போது நமக்கு எளிமையாக கிடைக்கும் அப்படிங்கிறது ஒன்று இருக்கு.
நம்மளுடைய இந்த இந்து சமயத்துல வந்து விபூதி, குங்குமம் இந்த இரண்டு விஷயத்துக்கும் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க.
ம் ம்
விபூதியை நம்ம தெரியாம மிதிச்சிடக்கூட கூடாது, அந்த அளவுக்கு புண்ணியம் சேர்க்கக்கூடிய ஒரு விஷயம் விபூதி அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம்.
என்னதான் விபூதியை வந்து நம்ம சிவன் திலகத்தை வந்து நம்ம அம்பாள் அப்படின்னு ஏத்துக்கிட்டாலுமே விபூதியை பாராட்டுற அளவுக்கோ இல்லை நம்ம கும்பிடுற அளவுக்கோ மதிக்கிற அளவுக்கோ திலகத்தை மதிக்கிறது இல்லையே, இது ஏன் சார்?
ம். அதாவது திலகம் எல்லாம் மதிக்கப்படுகிறது, விபூதிக்கு ஒரு படி மேலான மதிப்பு இருக்கு. திலகம் குங்குமம் இருக்குது பார்த்தீங்களா? குங்குமம் வந்து ஒரு மருத்துவ பொருள். அதாவது வெங்காரம், படிகாரம், மஞ்சள், சுண்ணாம்பு ஆகிய 4 வகையான பொருட்களின் மூலமாக சரியான விகிதாச்சாரத்தில் செய்யக்கூடியது ஆன்டிபயாட்டிக். அந்த குங்குமத்தை வச்சுக்கிட்டிங்கனாவே பல நோய்கள் வராது, அந்தளவுக்கு ஆன்டிபயாட்டிக் இருக்குது. திருநீரும் அதே மாதிரி தான். நெத்தியில் திருநீர் பூசுறவங்களுக்கு தலைவலியே வராது. ஏன் திருநீருக்கு உயர்வு அப்படின்னு கேட்டால் அதை நான் தான் சொல்ல முடியும். ஏன்னா அது ஆமாம் ஆமாம், இந்த உலகத்திலேயே அழிவில்லாத ஒரே பொருள்னா திருநீர் மட்டும்தான்.
ஏன்னா நீங்க புத்தகம் எழுதியிருக்கீங்க இல்லையா, அதனாலதான் உங்ககிட்ட இந்த கேள்வியே கேட்டேன்.
ஒருத்தன் பழனிக்கு வந்தான். இந்த கதையை எல்லா பக்கமும் சொல்லியிருக்கேன். ஒருத்தர் பழனிக்கு வந்தார், வெளிநாட்டுக்காரர். வந்தவர் என்ன பண்ணார், பழனியில் ஏதாவது கிடைக்கும்னு சொல்லிட்டு கடைக்கு போனார். இந்த ஊரில் என்ன ஸ்பெஷலாக கிடைக்கும்னு கேட்டார். பஞ்சாமிர்தம். ஐயோ, இது லிக்விட் ஐட்டம், நான் வெளிநாட்டுக்கு எடுத்துகிட்டு போக முடியாது, வேறு ஏதாவது கிடைக்குமா? விபூதி கிடைக்குமே, பழனி விபூதி அப்படின்னு விபூதியை கொடுத்தாரு. கொடுத்த உடனே வாங்கி பேக்கெட்டை பார்த்துட்டு திருப்பி திருப்பி பார்த்தார். என்னப்பா திருப்பி பார்க்குறேன்னு கடைக்காரர் கேட்டார். இல்லை, இதனுடைய எக்ஸ்பிரி டேட் எப்போன்னு பார்த்தேன். இது எக்ஸ்பிரி டேட் எப்போ, இதனுடைய அழிவு நாள் எப்போ? அப்போ கடைக்காரர் சொன்னார், இந்த உலகத்திலேயே அழிவு நாள், அதாவது எக்ஸ்பிரி டேட் இல்லாத ஒரே பொருள்னா திருநீர் மட்டும்தான். ஏன் இந்த உலகமே எக்ஸ்பிரி ஆனாலும் அது திருநீராகத்தான் மாறும். சொல்லிக்கிட்டு இருக்கிற நான், கேட்டுக்கிட்டு இருக்க நீ, எல்லாருமே ஒரு காலத்தில் எக்ஸ்பிரி தான் ஆகணும். சரி, ஓகே, இதை பூசுறதுனால என்ன பலன், என்ன what use அப்படின்னு கேட்குறேன். உன்னுடைய எக்ஸ்பிரி டேட் கொஞ்சம் தள்ளி போகுன்னார். அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தது திருநீர். கடவுளே சிவபெருமானே சுடுகாட்டு சாம்பலை எடுத்து பூசிக்கிட்டார். நீங்கள் எங்கள் பல்கலைக்கழகத்தில் பேசிக்கிட்டு இருக்கும்போது சுடலை மாடம்னா யாருன்னு கேட்டாங்க. சுடலை மாடம்னா சிவபெருமான் தான். சுடுகாட்டில் இருக்கக்கூடிய சாம்பல் எடுத்து பூசிக்கொள்வது தான். அப்போ நம்ம அசிங்கம் அப்படின்னு ஒரு பொருளை விளக்குறோம்னா சாணியை விளக்குவோம். அதுக்குள்ளும் கூட ஆண்டவன் இருக்கிறார் என்பதை அந்த பஸ்பம் தான், அந்த விபூதி தான் காட்டுகிறது. அதனால் குங்குமத்தை விடவும் ஒரு படி திருநீருக்கு சிறப்பு அதிகமாக இருக்குது. விபூதி அபிஷேகம்னே பல தலங்களில் நடக்குது. கொங்கு நாட்டில் அடுப்பு சாம்பல் இருக்குது பார்த்தீங்களா? அடுப்பு சாம்பலை ஆண்டவனுக்கு முன்னாடி வச்சு கட்டு நீர் அப்படின்னு கொடுக்குறாங்க. பாம்பு தீண்டியவர்களுக்கு அந்த விபூதியானது அந்த விஷத்தை போக்குகிறது. 21 கோயில்கள் இருக்குது கொங்கு நாட்டில். வேலையே 5 வேலையே கும்பிடுறாங்க. அங்கே கட்டு நீர்னு கொடுக்குறாங்க. பரமசிவம்பாளையம்னு ஒரு ஊர், பூரண்டாம்பாளையம் அப்படின்னு ஒரு ஊர், கல்பிளந்தான் கரைன்னு கப்பலாங்கரைன்னு ஒரு ஊர், இந்த மாதிரி ஊர்களெல்லாம் இருக்குது. அங்கே வேலை சிவபெருமானை கும்பிடுறாங்க. அடுப்பு சாம்பலை சாமி முன்னாடி வைக்கிறாங்க. அங்கே அடுப்பு சாம்பலை இந்த விஷம் தீண்டியவர்கள், இந்த தேள் கடிச்சவங்களுக்கெல்லாம் கொடுத்தா அந்த விஷம் உடனே முறிக்கப்படுகிறது. அப்பேற்பட்ட வகையில் அடுப்பு சாம்பல் தான் திருநீராகவே மாறுகிறது. அப்படி திருநீருக்கு எவ்வளவோ சிறப்புகள் இருக்கு.
Okay sir. Sir, அதே மாதிரி இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம நீங்கள் சொன்ன மாதிரி பெரிய பெரிய கோவில்களுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது இல்லை, பழமையான கோவில்களுக்கு கொடுக்கறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
ஆனால் அப்படி நான் சில இடங்கள்ல பார்த்த விஷயம் என்ன அப்படின்னா, கோவில்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாலும் கும்பாபிஷேகம் நடந்தாலும் அந்த கோவில்களில் இருக்கக்கூடிய கோவில் அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும்தான் எடுத்துக்கிறாங்க.
ம்
தெப்ப குளங்கள் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. குளங்கள் பராமரிக்கப்படுறது இல்லையோ அப்படின்னு என்னுடைய பாயிண்ட்ல இருந்து நான் யோசிக்கிறேன் சார்.
கட்டாயமாக உண்மைதான், உண்மைதான். இன்னைக்கு நீங்கள் கும்பகோணத்து குளத்தையே பார்த்தீங்கன்னா, மகாமக குளத்தையே பார்த்தீங்கன்னா, நீங்கள் பராமரிக்கவெல்லாம் வேண்டாம். பாதுகாப்பாக நம்ம யூஸ் பண்ணால் போதும். நீங்கள் போய் அங்கே இருக்கிற குப்பையை எடுக்கிறேன் எதுவுமே பண்ண வேண்டாம். இந்த திருநள்ளாறு கோயில் குளம் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் வீட்டில் எல்லோரும் போயிருந்தோம். நலன் குளத்தில் எங்கள் அம்மா இறங்குறாங்க. இறங்கி காலை வச்சு குளிச்சுட்டு வெளியே வந்தால் காலில் போட்டிருந்த கொலுசு கருப்பு கலர் ஆயிடுச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம எண்ணெய், இந்த அரப்பு, சீயக்காய் தூள் எல்லாத்தையும் போட்டுறோம், துணிகள் அங்கே விட்டுறோம். ஏங்க கோயில் குளத்தை அசுத்தப்படுத்தினா ஆண்டவன் கோவப்படுவாரா, சந்தோஷப்படுவாரா?
கோவப்படுவாங்க சார்.
யாரோ சொல்கிறாங்க இருக்காங்கன்னா ஏதாவது விடணும்னு சொன்னால் அந்த குளத்தில் மூழ்கி நம்மளுடைய தீய குணங்களை வைக்கணும். நம்ம துணிகளை விட்டுட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கக்கூடாது. கோயில்களை சுத்தமாக வச்சுக்கிட்டாவே போதும். நீங்கள் பாருங்கள், பல கோயில்களில் பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம் முடிஞ்சு அடுத்த நாளே நம்ம என்னமோ ராஜராஜ சோழனோட பேர் அந்த மாதிரி அங்கே கல்வெட்டில் நம்ம பேர் இல்லைங்கிறதுக்காக விபூதியும் குங்குமத்தையும் வாங்கி அங்கேயே எழுதி வச்சுட்டு வர்றது. இது எத்தனையோ பண்ணுற மாதிரி பேர், phone number, address, email address கூட எழுதி வச்சிடுறாங்க. அதெல்லாம் தப்பு இல்லை, ரொம்ப ரொம்ப தப்பு. அதையும் தாண்டி பாருங்கள், குளங்களை பாதுகாக்கணும். குளங்கள் கோயிலுக்கு முன்னாடி வெட்டப்பட்டிருக்குல்ல, அது எதுக்காகன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஒன்று கோயிலில் சுவாமி அபிஷேகத்துக்கு தண்ணி வேணும். ஒன்று கோயில் குளத்தில் வேறு யாராவது தண்ணி எடுத்தால் வேண்டாம்னு சொல்லிடுவாங்களா? பக்தர்கள் எனக்கு குடிக்கிற தண்ணி வேணா எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லுவார்கள். அப்போ பொதுவுக்காக ஒன்று, கடவுளுக்காக ஒன்று. தண்டி அடிகள்னு ஒருத்தர், 63 நாயன்மார்கள் ஒருத்தர். அவர் கண் தெரியாது. கண் தெரியாமல் இருந்தாலும் கூட கயிறு கட்டிக்கிட்டு குளத்தை தூர்வாரினார். திருவாரூர் குளத்தை அவர் தூர்வாரினார். அப்படி பண்ணாங்க. குன்றக்குடி ஆதீனத்தில் இதுக்கு முன்னாடி குருமகா சன்னிதானமாக இருந்தவங்க தவத்திரு குன்றக்குடி அடிகளார்னு பேர். அவரை வந்து காவியுடை காரல் மார்க்ஸ் அப்படின்னே சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சிறப்பானவர். இது எங்கள் ஐயா சொல்வேந்தர் சுகிச ஐயா சொல்ல நான் கேட்டது. அவர் கிட்ட போய் கேட்குறாங்க, சுவாமி திருவாரூர்லேருந்து வர்றோம், சரி என்ன தண்டியடிகள் நாயனாருக்கு குரு பூஜை, சரி என்ன பண்ண போகிறீங்க? சுவாமி அபிஷேகம் பண்ணுவோம், அலங்காரம் பண்ணுவோம், அது பண்ணுவோம்.
அப்படின்னா நான் வர முடியாது. என்ன சொல்கிறீங்க? அபிஷேகம் அலங்காரம் செய்வதோட தண்டியடிகளை கும்பிடுறது போயிருமா? வழிபடுவது அவருடைய வழியில் பட வேண்டாமா? அன்னைக்கு என்ன பண்ணணும்? 100 பேர் சேர்ந்து குளத்தை தூர்வாரணும். திருவாரூர் குளத்தையோ வேற எந்த தூர்ந்து கிடக்கிற குளத்தை நீங்கள் தூர்வாருங்க. அது 32 அறங்களில் குளத்தை தூர்வாருவது என்பது ஒன்று. குன்றக்குடிக்கு பக்கத்தில் ஒரு பெரியவர் நடந்து போகிறாரு. நடந்து போயிட்டு இருக்கிற போது ஒரு ஊரில் பழனியாயி அப்படின்னு ஒரு அம்மா, பழனியாயின்னு ஒரு அம்மா, வயசான மூதாட்டி, குளத்தை தோண்டிக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா பண்ணுறேன்னு ஒரு வள்ளல் கேட்குறாரு. இல்லைங்க, இந்த ஊரில் வறுமை வந்துருச்சுன்னா தண்ணி இல்லாமல் இருந்தால் ரொம்ப கஷ்டமாக இருக்குமில்ல, நான் குளத்தை வெட்டி வைக்கலாங்கிறதுக்காக இது பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொன்ன உடனே, ஓ, ஒரு வறுமையில் இருக்கக்கூடிய ஏழ்மையான பெண் இதை செய்கிறாங்க அப்படின்னா நம்ம ஏன் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த பெரியவர் எல்லாத்தையும் சேர்த்து இது பண்ணுறாங்களாம். பண்ணிட்டு அந்த குளத்துக்கு யாரோட பேர் வைக்கிறாங்கன்னா தன் பேர் வைக்கல, பழனியாயி திருக்குளம்னு இன்றைக்கும் கூட இருக்குது. அப்போ குளங்களை நம்ம பாதுகாக்க வேண்டிய ஒன்று இருக்குது. உண்மையாகவே திருக்கோயில் குளங்களை நம்ம இது பண்ணணும். குன்றக்குடி சாமி என்ன சொன்னாங்க தெரியுங்களா? அப்படி நீங்கள் திருப்பணியை பண்ணுங்க, குளங்களை தூர்வாருங்க. கண்ணப்ப நாயனார் குரு பூஜைனா அபிஷேகம் பண்ணி மணி அடித்து பூஜை பண்ணி பிரசாதம் கொடுப்பதோடு நிற்காம அன்றைக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டால், கண்ணப்ப நாயனரோட பெயரில் ஏழ்மையாக இருக்கிறவங்களுக்கு கண் சிகிச்சை முகாம்கள் நடத்துங்க, அவங்களுக்கு கண்ணாடி கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்படி தான் உண்மையான வழிபாடுங்கிறது அப்படி இருக்கணும். அப்போ திருக்குளங்களை நம்ம பராமரிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. குளிப்பதற்கு என்று பயன்படுத்தினால் குளம், அந்த குளத்தை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கீழே இறங்கி போகிறோம். ஏன்னா பாதம், பாதத்திற்கு மேலே முட்டி, முட்டிக்கு மேலே தொடை, அதுக்கு மேலே வயிறு, இப்படி ஒவ்வொரு வரிசையாக வந்து உஷ்ணம் வெளியேறணுங்கிறதுக்காக அந்த குளத்தை இது பண்ணுறாங்க. அந்த குளத்தை நம்ம கட்டாயமாக தூய்மையாக வைத்துக்கொள்ளணும். குளத்தை தூய்மையாக வச்சுக்கிறது என்னென்ன நன்மை நடக்கும்? ஒன்று, சுவாமிக்கு தூய்மையான அபிஷேக நீர் போகும். ரெண்டாவது, சுவாமிக்கு சூட்டக்கூடிய நீர்வாழ் தாவரங்கள் நல்லா இருந்து மலர்கள் நன்றாக கிடைக்கும். அதே போல் சுவாமிக்கு அபிஷேகமான தீர்த்தம் தானே நமக்கு வெளியே வருது. தண்ணி உள்ள போது வெளியே தீர்த்தமாக வருகிறது, நம்ம தான் குடிக்கிறோம். அப்போ கோயில் குளத்தை சுத்தமாக வைத்துக் கொள்வது என்பது ஆண்டவனுக்கு கைங்கரியம் செய்வதைப் போல, சமுதாயத்திற்கும் நன்மை செய்வதைப் போல அப்படி செய்யணும்.
ஒரு ஒரு வேண்டுதலுக்கு ஏற்ற மாதிரி கோவில்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி தான் நம்மளுடைய முருகப்பெருமானுடைய பாடல்களும் கந்தர் அலங்காரத்துல வந்து நிறைய பாடல்கள் இருக்கு. நமக்கு குழந்தைக்குன்னு ஒரு பாடல் இருக்கு, நம்ம நல்லா சந்தோஷமா இருக்கணும்னு ஒரு பாடல் இருக்கு. இந்த மாதிரி தனித்தனியா பாடல்கள் எல்லா கோவில்களுக்கும் கடவுள்களுக்கும் தாண்டி ஒரு கடவுளுக்கு மட்டும் இப்படி தனித்தனியா பாடல்கள் இருக்க காரணம் என்ன சார்?
அதாவது அந்த பாடக்கூடிய அருணகிரிநாதரோ அருளாளர்களோ இதற்காக அப்படின்னு வச்சுக்கோன்னு பாடலை. இப்போ தேவாரத்தில் அப்படி இருக்குது, அந்த நேரத்தில் பாடுறது நம்ம தான் அதுக்கு பிரிச்சுக்கிறோம். இப்போ ஒன்று பாருங்களேன், வவ்விய பாகத்து இறைவரும் நீயும் மகிழ்ந்திருக்கும் உங்கள் செவ்வியும் திருமணக் கோலம் எங்கள் சிந்தையுள்ளே அவ்வியம் தீர்த்தென்னை ஆண்ட பொற்பாதம் ஆகி வந்து வெவ்விய காலன் என்மேல் வரும்போது வெளிநிற்கவே அப்படின்னா திருமண கோலம்னு வருதா? ஓ, அம்பாள் திருமண கோலத்தில் இருக்கிற மாதிரி அபிராமி பட்டர் பாடியிருக்காரு, இதை பாடினா திருமணம் நடைபெறும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் பின்னாடி வகுத்தார்கள். எந்த பாடலை பாடினாலும் கண்டிப்பாக எல்லா நன்மையும் நடக்கும். குறிப்பாக இப்போ பாருங்களேன், கந்தர் அனுபூதியில் ஒரு பாட்டு, கார்மாமிசை காலன் வரின் கலவத்து ஏர்மாமிசை வந்து எதிரப்படுவாய். முருகா எரும மாட்டின் மீது, முருகா எரும மாட்டின் மீது யமன் வருவதற்கு முன்பாக மயில் வாகனத்தின் முன்பு மேலேறி நீ வந்து விடு முருகா அப்படின்னு ஒரு பாட்டு. இந்த பாட்டை நம்ம படித்தா என்ன நடக்கும் அப்படின்னா, நமக்கு சீக்கிரமாக யம பயம் வராது, முருகனே அருள் செய்வான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் அப்படி போறாங்களே ஒழிய, எல்லா பாட்டிற்கும் எல்லா மந்திர சக்திகளும் உண்டு. குறிப்பாக அந்தந்த வார்த்தைகள் அங்கே பயின்று வருகிற காரணத்தால் நமக்கு நன்மையே கிடைக்கும்.
ஓகே சார், இன்னைக்கு ஆன்மீகம் சம்பந்தமா எனக்கு இருந்த சந்தேகங்களுக்கு நீங்க ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.